ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கை முறை காரணமாக உயர் ரத்த அழுத்தம் ஒரு சாதாரண பிரச்சனையாக மாறிட்டு வருது. இந்த உயர் ரத்த அழுத்தம் வந்தால் இதயம், சிறுநீரகம், கண்கள், மூளை இப்படி எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும் அபாயம் இருக்குது. மருத்துவ சிகிச்சையோட உணவு பழக்கத்தையும் நம்ம கவனிக்கணும். குறிப்பாக இயற்கையான ஜூஸ்கள் ரத்த அழுத்தத்தை குறைக்க சிறப்பாக உதவுது. இப்படி ரத்த அழுத்தத்தை குறைக்கிற ஜூஸ்கள் என்னென்ன, இது யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், ரத்த அழுத்தம்னா என்ன? உயர் ரத்த அழுத்தம் அப்படின்றது ஒரு நிலை. நம்மளோட தமனிகளோட சுவர்களுக்கு எதிராக ரத்தம் தள்ளும் சக்தி மிக அதிகமாக இருக்கும்போது இந்த ரத்த அழுத்தம் நிகழுது. இது உங்கள் இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் கடினமாக வேலை செய்யும் காரணமாகுது. இது காலப்போக்கில் உங்கள் இதய தசையை சேதப்படுத்தும். கூடுதலாக இது உங்கள் தமனிகளின் சுவர்களில் சிறிய கண்ணீர் உருவாக காரணமாகுது. இது கொழுப்பு தகடு உருவாக வழிவகுக்கும். உயர் ரத்த அழுத்தம் பொதுவாக காலப்போக்கில் உருவாகுது மற்றும் உணவு தேர்வுகள், உடல் செயல்பாடு இல்லாமல் மற்றும் நீரிழிவு, உடல் பருமன் உள்ளிட்ட சில சுகாதார நிலைமைகளால் இது ஏற்படுது. உயர் ரத்த அழுத்தத்துக்கு சிகிச்சை அளிக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதிகரிக்க முடியும் இதய நோய், பக்கவாதம் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு உள்ள பல நிலைமைகள் நமக்கு ஏற்படும் ஆபத்து இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்துக்கான சிகிச்சையானது பொதுவாக மருந்துகளில் உள்ளடக்கியிருக்கு. அது உங்கள் ரத்த நாளங்களை தளர்த்த அல்லது விரிவுபடுத்த பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் நம்மளால் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். சில ஜூஸ்களால் நம்மளால் இந்த உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். பீட்ரூட் ஜூஸ். இந்த வண்ணமயமான குறைந்த கலோரி காய்கறிகளில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் தாவர கலவைகள் ஏராளமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது உங்கள் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவியாக இருக்குது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு ஆராய்ச்சியின் மூலம் பச்சையான மற்றும் சமைத்த பீட்ரூட் சாறு ரெண்டையும் குடிக்கிறது ரத்த அழுத்தத்தை மேம்படுத்துவதாக கண்டறியப்பட்டிருக்கு. அதனால் பச்சையான பீட்ரூட் சாறு ரத்த அழுத்தத்தில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த பீட்ரூட்டில் உணவு நைட்ரேட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த அழுத்தத்தை குறைக்கும் விளைவுகளை கொண்டிருக்கு. அடுத்தது தக்காளி சாறு. ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் தக்காளி சாறு குடிக்கிறது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படின்னு வளர்ந்து வரும் சான்றுகள் தெரிவிக்குது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு ஆய்வில் இதய நோய்க்கான ஆபத்து காரணிகளை கொண்ட மனிதர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு கப் தக்காளி சாறு குடிக்கிறதால ஏற்படும் விளைவுகளை ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்கள் மதிப்பீடு செஞ்சாங்க. தக்காளி சாறில் சிஸ்டாலிக் மற்றும் டயாஸ்டாலிக் ரத்த அழுத்தம் இரண்டையும் LDL கொழுப்பையும் மேம்படுத்துவதாக அவங்க முடிவு செஞ்சாங்க. நிலை 1 உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க மற்றும் கர்ப்பிணி பெண்களிடையே இதய ரத்த அழுத்தத்தில் எதிர்விளைவை ஏற்படுத்தக்கூடிய தேவையற்ற சோடியத்தை தவிர்க்க உப்பு சேர்க்காத தக்காளி சாற்றை வாங்குவது உறுதிப்படுத்துறது ரொம்பவே நல்லது. அடுத்தது மாதுளை சாறு. மாதுளையில் ஃபோலேட் மற்றும் வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் அது பெருமை பேசுகின்ற சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு விளைவுகளை கொண்டுள்ளது. அப்படியானால் மாதுளை சாறு இதய ஆரோக்கியமான உணவுக்கு பங்களிக்கும் அப்படின்றதுல ஆச்சரியமே இல்லை. மருத்துவ சோதனையில் மாதுளை சாறு உட்கொள்வது சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த மாதுளை சாறை உங்கள் உணவில் சேர்க்க விரும்பினா அது சர்க்கரை சேர்க்காம 100% சாறாக இருப்பதை மட்டும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது பெர்ரி சாறு. மாதுளைகளை போலவே பெர்ரிகளும், குறிப்பாக அவுரி நெல்லிகள், அதில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறையவே இருக்குது. குருதி நெல்லி அல்லது பெர்ரி சாறு குடிக்கிறதால உங்கள் ரத்த அழுத்தத்தை மேம்படுத்த முடியும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த பெர்ரிகளை சாப்பிட்றதால சிஸ்டாலிக் ரத்த அழுத்தம் மற்றும் LDL கொழுப்பு ரெண்டையுமே குறைக்குது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த பெர்ரி ஜூஸை டெய்லி குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கடையில் வாங்கும்போது அதில் சர்க்கரை சேர்க்கப்படலை அப்படின்றத உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது கொழுப்பு நீக்கிய பால். கொழுப்பு இல்லாத அல்லது குறைந்த கொழுப்புள்ள பால் மற்றும் தயிர் போன்ற குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள் உயர் ரத்த அழுத்தத்தை தடுப்பதற்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. குறைந்த கொழுப்புள்ள பாலோட அதிகரித்த நுகர்வு சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் ரத்த அழுத்தத்தை குறைந்த அளவுடன் வைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. பொதுவாக சுகாதார நிபுணர்கள் ஒரு நாளைக்கு 3 கப் குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்களை உட்கொள்ள பரிந்துரைக்கிறாங்க. நீங்கள் உணவோட ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அல்லது தானியங்கள் ஸ்மூத்தியில் அந்த பாலை சேர்த்து வேக வச்சு கொழுப்பு நீக்கப்பட்ட பால் அல்லது காஃபிக்கு இது ஒரு சிறந்த கூடுதலாக கருதப்படுது. அடுத்தது தேநீர். கருப்பு மற்றும் பச்சை தேநீர் இது ரெண்டுமே சாப்பிட்றதால நம்ம உடம்புல உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். ரெண்டு வகையான தேநீரையும் நீண்ட காலமாக உட்கொள்வது சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் ரத்த அழுத்தத்தை குறைப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. தர்பூசணி ஜூஸ். தர்பூசணியில் உள்ள சிட்ருலின் அப்படின்ற அமினோ அமிலம் இரத்த குழாய்களை விரிவாக்கி அழுத்தத்தை குறைக்கும். அதிக நீர்ச்சத்து இருப்பதால் உடலில் சூடு குறைக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தர்பூசணி துண்டுகளை எடுத்து ஜூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சிறிது எலுமிச்சை சாறு, புதினா சேர்த்தா சுவையும் ஆரோக்கியமும் கூடும். அடுத்தது ஆரஞ்சு அல்லது சிட்ரஸ் ஜூஸ்கள். ஆரஞ்சு, எலுமிச்சை, மொசாம்பி போன்ற சிட்ரஸ் பழங்கள் இரத்த குழாய்களை சுத்தம் செய்யும். அதிக விட்டமின் சி உள்ளதால் இரத்த அழுத்தத்தையும் கொலஸ்ட்ராலையும் இது குறைக்கும். ஆரஞ்சு சாறை பிழிந்து குடிக்கலாம். இதில் சர்க்கரையை சேர்க்க வேண்டாம். அடுத்தது கேரட் மற்றும் கீரை ஜூஸ். கேரட் ஜூஸ் அதிக பொட்டாசியம் இருப்பதால் உடலில் உப்பு அளவை சமநிலைப்படுத்துது, ரத்த அழுத்தம் குறையும். கீரை ஜூஸ் இரும்பு சத்து, நைட்ரேட் அதிகம் இருக்கிறதால இதய நலம் மேம்படும். கேரட் மற்றும் பசலைக்கீரை சிறிது எலுமிச்சை சேர்த்து ஜூஸ் பண்ணி குடிக்கலாம்.
உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க என்ன மாதிரி பானங்களை தவிர்க்க வேணும்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க சில பானங்களை குறைக்கிறது ரொம்பவே நல்லது. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது சோடா. பெரும்பாலான குளிர்பானங்கள் சர்க்கரையுடன் நிரம்பியிருக்கு. இது கணிசமாக உங்கள் ஆபத்தை அதிகரிக்கும். இதய நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். ஸோ சோடாவை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது இனிப்பு பானங்கள். சோடாவை போலவே ஐஸ் கட்டி போன்ற பிற இனிப்புகளும் பானங்களும் சர்க்கரையால் நிரம்பியிருக்கு. மேலும் ஐஸ் கட்டி அமெரிக்காவில் பொதுவாக உட்கொள்ளப்படும் சர்க்கரை இனிப்பு பானங்களில் ஒன்றாகும். உங்கள் ரத்த அழுத்தத்தில் எதிர்மறையான விளைவை இது தவிர்க்க முடிந்தவரை இந்த சர்க்கரை சேர்க்காத தேநீரை தேர்வு செய்யுங்க. அடுத்தது ஆற்றல் பானங்கள். ஒவ்வொரு பரிமாறலிலும் செறிவூட்டப்பட்ட அளவு காஃபின் மற்றும் சேர்க்கப்பட்ட சர்க்கரையை வழங்குவதோடு கூடுதலாக ஆராய்ச்சி காட்டுது சில வகையான ஆற்றல் பானங்கள் உங்கள் சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் ரத்த அழுத்தத்தின் அளவை கணிசமாக அதிகரிக்கக்கூடும் அப்படின்றது. அடுத்தது மது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சில ஆராய்ச்சிகளின்படி மிதமான அளவு மது அருந்துவது கூட உயர் ரத்தத்துக்கு காரணமாக மாறலாம். ஸோ இந்த மது பானங்களை குடிக்கிறத அறவே நிறுத்தணும். இப்படி பீட்ரூட், மாதுளை, தர்பூசணி, ஆரஞ்சு, கேரட், கீரை போன்ற ஜூஸ்களை ரத்த அழுத்தத்தை குறைக்க நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஜூஸ்கள் மட்டும் போதாதுங்க. உப்பு குறைத்தல், உடற்பயிற்சி, போதுமான தூக்கம், மன அழுத்தம் குறைத்தல் இது எல்லாமே ரொம்பவே அவசியமான ஒன்று. மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொண்டு இந்த ஜூஸ்களை வாழ்க்கை முறையில் சேர்த்துக்கொண்டா உயர் ரத்த அழுத்தம் இயற்கையாக கட்டுப்படும். உங்களுக்கு அதிக ரத்த அழுத்தம் குறைக்க எந்த ஜூஸை அதிகமாக குடிப்பீங்க? உங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் பிடிக்குமா இல்லை மாதுளை ஜூஸ் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.